காலை உணவு, காலையில சாப்பிடுற சாப்பாடு இந்தியர்களுக்கு மிக மிக முக்கியமா புரதம் கூடுதலான உணவு வேணும். இட்லி, வடை, மசால் dosa, பூரி போதும் அதெல்லாம். இனிமேல் அது அந்த மாதிரி காலை சாப்பாடு வேண்டாம். அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இனிமேல் அப்படி வேண்டாம். காலையில நல்ல சுண்டல், 2 முட்டை, கொஞ்சம் நல்லா பழங்களை துண்டு, இல்ல காய்கறிகள் சேர்ந்த ஒரு கலவை, இல்லை என்றால் ஒரு காய்கறி சூப்பு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இப்படித்தான் காலை உணவு இருக்கணும். ஒரு மேடையில் நான் இப்படிலாம் சொன்னேன், ஒரு சுண்டல், ஒரு சூப்பு, ஒரு பழம், அதுக்கப்புறம் ஒரு எக்கு, இதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா, சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கறான். இதான் என் ஃபுட்டு. காலை உணவு இப்படித்தான் இருக்கணும். இட்லி தோசை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் எடுக்கலாம். அதுவும் சிகப்பரிசியில, நல்ல மாப்பிள்ளை சம்பால, கருப்பு கவுனியில, தூயமல்லி சம்பாவில் இனிமேல் உங்கள் இட்லி தோசை இருக்கட்டும். இட்லி தோசை வெள்ளையா இருக்க வேண்டாம், அது அழுக்கா இருக்கணும், அது பழுப்பா இருக்கணும், அது சிகப்பா இருக்கணும், அது சாம்பலா இருக்கணும். வெள்ளையா இருந்தாதான் பிரச்சனை. வெள்ளையா இருந்தா எல்லாமே பிரச்சனை. கருப்பா இருந்தா கும்பிடலாம். மிகச்சிறப்பு கருப்பு தான். அப்படி நல்ல ஒரு பாரம்பரிய அரிசியை வச்சு உங்க குழந்தைகளுக்கு இட்லி தோசை கொடுங்க. சிறுதானியங்களில் பொங்கலோ, ஒரு வரகரிசி பொங்கலோ, ஒரு திணை அரிசியில ஒரு பொங்கலோ கொடுக்கலாம் வாரத்துக்கு 2 நாள். மதிய சோறுல சோறை இப்படி குமிச்சு வச்சு குழம்ப மேல விட்டு இப்படி உருட்டி உருட்டி சாப்பிட்டதெல்லாம் போதும். சோறு மிக குறைவாக இருக்கணும். ஒரு கையளவு தான் சோறு. நிறைய காய்கறி, நிறைய கீரை, நல்ல மீன், நல்ல புலால், அதெல்லாம் நிறைய இருக்கட்டும். சோறு குறைவாக இருக்கட்டும். அந்த சோறு கவுனி சோறாகவோ, மாப்பிள்ளை சம்பாவாகவோ, தூயமல்லியாகவோ, காட்டு யானமாகவோ, கருங்குருவையாகவோ நம் மரபு அரிசியாக இருக்கட்டும். இந்த பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி வெள்ளை வெளையர்னு சில்கி பாலிஷ் போட்டு சினிமால நடிக்கிற மாதிரி அரிசி வேண்டாம். வெள்ளையான அரிசி வேண்டாம். அரிசியை எப்பொழுதும் நான் அடிக்கடி சொல்வது, அரிசியை பரிமாறும் போது தயவு செய்து இனிமேல் அன்னக்கரண்டியை வைத்து பண்ணாதீங்க. உங்க வீட்டுல அன்னக்கரண்டி இருந்ததுன்னா இன்னைக்கே தர்மபுரியோ சேலமோ எங்கிருந்து வந்திருக்கீங்களோ போய் அங்கிருந்து எங்க கிழக்கு பக்கம் இருக்கோ அந்த கிழக்கு பக்கம் பார்த்து அந்த அன்னக்கரண்டியை 3 தடவை சுத்தி எரிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை வைத்து சோறு எடுப்பதை பார்த்தா கிட்டத்தட்ட பொக்லைன் எந்திரத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி தான் இருக்கு. சோறு எடுப்பதற்கு இனிமேல் ஸ்பூன் பயன்படுத்துங்கள். சின்ன நல்ல அகலமான ஸ்பூனை வச்சு சோறு வச்சுட்டு காய்கறிக்கு இந்த ஆப்பக்கரண்டி எல்லாம் வைத்துக் கொள்ளலாம். நிறைய காய்கறி, நம்ம ஊர் காய்கறிகள், நம்ம ஊர்ல விளையிற கீரை, நம்ம ஊர்ல விளையிற காய்கறி, இங்க இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள், ஒரு ஒரு மசாலா பொருட்கள், இஞ்சி எடுத்தாலும் சீரகம் எடுத்தாலும் பூண்டு, வெங்காயம், வெந்தயம், ஒவ்வொன்றுக்கும் பின்னாடியும் மருத்துவ குணம் இருக்கு.
கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய தைமோகுயினோன் புற்றுநோயை தடுக்கும் என்று உலகமெல்லாம் ஆய்ந்து கொண்டிருக்கிறாங்க. சீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதி நுட்பொருள் குடலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீபயாட்டிக்குங்கிறான். குடலில் இருக்கக்கூடிய உயிரி தான் நமக்கு பல நோய்கள் வராமல் பாதுகாக்குது. குடல்ல நம்ம இப்ப நான் இங்க இருக்கிற சிவராமன் நிக்கிறேன்னா என்னுடைய ஜீன் வந்து வெறும் 45% தான். மீதி 55% நான் நிறைய உயிரிகளை ஹோஸ்ட் பண்றேன். என்னுடைய பாக்டீரியா வைரஸ் எல்லாம் என் குடல்ல இருந்து அது என்னை பாதுகாக்கிறது. ஒரு காலத்தில் அந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாம் ஒரு டைஜஷனுக்கு நல்லதுன்னு நினைச்சான். இன்னைக்கு சொல்றாங்க நண்பர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் குடலில் குடியிருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் தான் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. நாம பாதுகாக்கல, நம்ம மருந்து சாப்பிட்டு நம்ம மாத்திரை சாப்பிட்டு நம்ம பாதுகாக்க நினைச்சிட்டு இருக்கோம். சேப்பியன்ஸ் என்று ஒரு நூல் உண்டு, மறக்க முடியாத நூல், யுவான் நுராரி எழுதின நூல். அதுல ஒரு வரி வரும், எல்லா பையனும் கோதுமையை வச்சு ரொட்டி செய்யறான், சப்பாத்தி போடுறான், பரோட்டா போடுறான், பாஸ்தா செய்யறான், நூடுல்ஸ் செய்யறான். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கோதுமைய இவன் வந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு இவன் பாதுகாத்துக் கொள்கிறானா, இல்ல கோதுமை மனுஷனை இப்படி எல்லாம் செய்ய வச்சு தன்னை இந்த உலகில் பாதுகாத்துக்கிறதா? இது ஒரு முக்கியமான கேள்வி. கோதுமையுடைய அறிவு தான் நம்மளை எல்லாம் இப்படி ஆட்டி படைக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அதே கேள்விதான் இப்பொழுது உலகம் கேட்கிறது. நீ பாக்டீரியா வைரஸ் எல்லாம் கொண்டுகிட்டு இருக்கியா, இல்ல பாக்டீரியா வைரஸ் எல்லாம் உன்னை ஒழுங்கா ஆட்டி படைச்சிட்டு அதுக இந்த பூமியில நல்லா இருக்கா? யோசிச்சு பாருங்க. நம்மை விட பல கோடி மடங்கு அதிகம் வைரஸும் பாக்டீரியாவும் தான் பூமியில இருக்கு. அப்ப தெரிகிற அந்த சின்ன அறிவை வைத்து நம் குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸை நல்லா பார்த்துக்கணும். டைஜஷனுக்கு மட்டுமல்ல, புற்றுநோய்கள் வராமல் பாதுகாக்கணும்னா உன் குடலில் இருக்கக்கூடிய வைரஸும் பாக்டீரியாவும் நல்லா இருக்கணும். ப்ரோபயாட்டிக்ஸ் நல்லா இருக்கணுங்கிறது இன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்றான். வெறும் வயிற்றுல உள்ள டைஜஷனுக்கு மட்டும் இல்ல, நம்ம அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், நம்ம முட்டுவலி, நமக்கு இருக்கிற மெட்டபாலிக் டிசீஸ், நமக்கு வர இருக்கிற மென்டல் ஹெல்த் இல்னஸ் அத்தனைக்கும் ப்ரோபயாட்டிக் வந்து முக்கியமான ஒரு பிரிவென்டிவ் மெஷரா இருக்கும். அப்ப ப்ரோபயாட்டிக் நல்லா இருக்கிற மாதிரி கெமிக்கல் இல்லாத, ரசாயனங்கள் அதிகம் இல்லாத இயற்கையோடு இணைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும் நண்பர்களே. நம் மதிய உணவு இப்படி இருக்கணும். இறுதியாக இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு ஒரு கொண்டாட்ட உணவுகள் வந்து எப்போதும் வேண்டாம். என்றைக்கோ ஒரு விருந்துகள்ல இருந்தால் சரி. ஆனா தினம் தினம் இந்த மாதிரி ஆப்ல ஆர்டர் பண்ணி லசானியா வாங்குறேன், எங்க வீட்டுல அது வாங்கினேன், எங்க வீட்டுல இது வாங்கினேன், இங்க இருந்து அங்க ஆப்ல போடுறது, குரூப்ல போடுறது, அப்புறம் இவன் இல்லாம நம்மளே மார்க்கெட் பண்ணிக்கிட்டு அந்த குப்பை உணவுகளை தினம் தினம் வீட்டில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடுவதை கண்டிப்பா நம்ம புள்ளி வைக்கணும், நிறுத்த வேண்டும். நம்ம வீட்டுல இரவு உணவு ரொம்ப எளிதான உணவு, ஒரு கோதுமை ரவை கிச்சடி, ஒரு சப்பாத்தி, இல்லை என்றால் நல்ல சிறுதானியத்தில் அடை, இட்லி, அது மாதிரி இரவு உணவு இருக்கட்டும். இந்த கொண்டாட்ட விருந்து உணவுகள் தினம் தினம் இரவில் போவது அதுவும் மனதிற்கு அச்சத்தை கொடுக்கிறது. நண்பர்களே, நாம் ஒரு மிக அற்புதமான ஒரு உலகில் இருக்கிறோம். மிக மிக ஆளுமை மிக்க ஒரு நிலத்தில் நாம் வசிக்கிறோம்.
பல உயரங்கள் தாண்டக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம் குழந்தைகள் அதில் மிகச்சிறந்த ஒரு கல்விமான்களாக, ஆளுமைகளாக வர வேண்டும். நாமும் இன்னைக்கு நம்ம இருக்கிற அத்தனை பேரும் முதுமைன்னு ஒன்று வரும். அந்த முதுமையில் ஆடி பாடி மகிழ்ந்து பழைய விஷயங்களை எல்லாம் நல்லா சீவ் பண்ணி கொண்டாடி ஒரு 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 மகிழ்ச்சி மனோநிலையில் ஒரு குவாலிட்டி ஆஃப் டெத் இருக்கணும். குவாலிட்டி ஆஃப் லைஃபை பத்தி பேசுறோம், குவாலிட்டி ஆஃப் டெத் வேணும் நமக்கு. நம்ம மரணம் மகிழ்ந்துட்டாடா பபாய் அப்படின்னு சொல்லிட்டு போற மனநிலை வேணும்னா நோயற்ற வாழ்க்கை வேணும். எல்லா கொண்டாட்டங்களும் இருக்கலாம், ஆனால் அது ஏதாவது ஒரு வகையில் என் உடலை பாதிக்குமா சற்றே யோசிக்க வேண்டும் நண்பர்களே. இறுதியாக மிக மிக முக்கியமாக எல்லா இது போன்ற குழுமங்களிலும் நான் சொல்லக்கூடிய கருத்து, எல்லா நோயும் கூடுது, புற்றுநோய் கூடுது, சர்க்கரை கூடுது, மது, ரத்த கொதிப்பு கூடுது, எல்லாம் கூடுது. இன்னொரு கூடிக்கொண்டிருக்கிற நோய் மது நோய். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் மது அருந்தலாம், மது எதுவும் பண்ணாது, மதுவினால் எந்த தீங்கும் இல்லை, கொஞ்சமா குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு அந்த டாக்டரே சொல்லியிருக்காரு. அந்த டாக்டருக்கு எவனாவது ஊத்தி கொடுத்துருப்பான், அது வேற விஷயம். இப்படி சொல்லிக்கொண்டு எல்லோரும் மதுவிற்குள் போகக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஸ்மோக் எந்த அளவுக்கு கெடுதலோ, ஸ்மோக்ல இருக்கிற நிக்கோட்டின் எந்த அளவுக்கு புற்றுநோய்க்கான முதல் காரணி, குரூப் 1 கார்சினோஜன், அதே இடத்துல அது எங்க நிக்கோட்டின் இருக்கோ அதுக்கு கீழே தான் எத்தனாலும் இருக்கு. ஆனா எத்தனால நம்ம பேசுறதே இல்லை. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்க மிகப்பெரிய சந்தை. சாம்பார், ரசம், வைன், ஷாம்பைன் ஒரு கட்டத்தை நம் வீட்டில் கொண்டு வந்து விட்டால் அது எவ்வளவு பெரிய சந்தையாகும் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால திரும்ப திரும்ப மதுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நோயற்ற வாழ்வை படைக்க வேண்டும். அதற்கான உணவை தேடி தேடி எது எனக்கான உணவு, எது சரியான உணவு என்று நாம் சரியாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தில் ஒன் ஹெல்த், நான் நலமாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்றால், இந்த நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்க வேண்டும். இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாக்கள் நலமாக இருக்கணும். இந்த விண்ணுக்கு வானத்துக்கு மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டாம்பூச்சியோ இல்லை என்றால் அது கொக்கோ பறவையோ அவை ஆடி பாடி பறக்க வேண்டும். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரமோ வாகை மரமோ அவற்றில் பூக்களில் வந்து தேனருந்தக்கூடிய தேனீக்கள் நலமாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான், இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நண்பர்களே நீங்களும் நானும் நலமாக இருப்போம். அத்தனை உயிரினங்களையும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.